விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனேயே அவர் எதிர்பார்த்தது ஒன்னே ஒண்ணுதான், கதவை திற, காங்கிரஸ் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காங்கிரஸ் பாருங்க, அங்க எந்த ப்ராக்ரஸும் நடக்கல. போக்கிரிக்கு ஜாங்கிரியை தூக்கி வாயில வச்சுக்கிட்டு அவங்க மாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. அவரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாரு, வெறுத்து போயிட்டாருன்னு வைங்கள. ஏன்னா நாமளும் எவ்வளவு தாண்டா கூவுறது, எப்படி எல்லாமோ டிசைன் டிசைனா கூவி பார்த்துட்டா, ஆனா ஒரு பையன் நம்மளை மதிச்சு கூட சேர்ந்து வரமாட்டேன்றானே. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் கட்சி கொடி தெரியலன்னா பரவாயில்ல, எந்த கலர் கொடியுமே தெரிய மாட்டேங்குது. அப்ப இந்த தேர்தலை நாம எப்படித்தான் சமாளிக்கிறது அப்படின்ற ஒரு நினப்பு அவருக்குள்ளேயே வந்துருச்சு. அதாவது பொதுவா இவங்க நடத்துறதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லி வெளியில இருக்கிறவங்க தான் வந்து பேசுவாங்க. ஆனா உள்ள இருக்கிறவங்களே உண்மையிலே நம்ம கட்சி தான் நடத்துறோமா? ஏன்னா இது ஒரு கட்சின்ற ஒரு நினப்பு உள்ளுக்குள்ள யாருக்காச்சும் இருந்திருந்தா, வெளியில பொதுமக்கள் பேசுறாங்க விட்டுருங்க, வேற ஒரு கட்சிக்காரங்க இதை மதிச்சிருந்தா இந்நேரத்துக்கு வந்து எதையாச்சும் ஒண்ணு பேச்சுவார்த்தையாவது நடந்திருக்கும் இல்லையா? குறைஞ்சபட்சம் பேருக்கு கட்சி நடத்துறவன் கூட இவங்க இருக்க ஏரியா பக்கம் கூட ஒதுங்காம உட்கார்ந்துருக்கிறான். ஏன்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த கட்சி மேல அவ்வளோ நம்பிக்கை. இப்போ ஐயா இருக்கார் இல்லையா, நம்ம தலைவர், தவெக தலைவர், அவரு எந்த போர்வை எனக்கு இனி வேண்டாம், இந்த போர்வையெல்லாம் தூக்கிட்டு நான் சுமக்கணுமா அப்படின்னு நினைச்சாப்புலையோ அதே போர்வையை மறுபடியும் எடுத்து போத்திக்கலாமா அப்படின்ற ஒரு யோசனையில இருக்கிறதா ஒரு கேள்வி. கூடவே இன்னொரு சைடு விட்டா இலவச இணைப்பா இன்னொன்னையும் ஏத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி அந்த யோசனையிலையும் இருக்காகலாம். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் KOOTHADI GOPI. தவெகவை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த பொண்ணே உன்னைய பார்த்து வேண்டான்னு சொல்லிருச்சு, இனிமே எந்த பொண்ணும் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கும். அதே நிலைமை தான் இப்ப தவெகவுக்கு. அதாவது எப்படி பார்த்தாலும் எல்லாரும் நீங்க நாங்க வர்றோம் நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லி போட்டு அவரை போட்டு மொய்ப்பாங்க அப்படின்னு அவர் நினைச்சாப்புல. ஆனா கடைசியில பார்த்தா வெறும் மொய்க்கவர் கூட இல்லாத அளவுக்கு ஆக்கி விட்டாங்கன்னு வைங்கல. அந்த அளவுக்குலாம் நீ எதுவும் பெருசாலாம் ஒன்றும் நீங்க கிழிச்சிடல பாசு, உங்க கூட நாங்க எதுக்கு வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி. ஆக்சுவலி கூட்டணி கட்சிகள் வர்றதுக்கு ஒரு யோசனையில இருந்தாலும் அந்த கூட்டணி கட்சியில கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடியே இவர் நடத்தின விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ ஒண்ணு இல்லை, உண்மையிலேயே அமமுக தவெக கூட சேர்ந்து இருக்கும், உண்மையிலேயே சேர்ந்து இருக்கும். ஆனா எப்படி அப்படின்னா, ஒரு கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடந்தா யாரு பேசணும்? இப்போ ஒரு கான்ட்ராக்டரு, இப்போ அவர் சினிமாவில் இருக்கிறாப்புல, அவர்கிட்ட வந்து கதை சொல்லணும் அப்படின்னா முதல்ல அவர் மேனேஜரை பார்த்து பர்மிஷன் கேட்கணும். ஏன்னா சாரு பயங்கர பிஸி, பெரிய ஆளு, அவரோட பர்மிஷன் தான் முக்கியம். ஆனா கட்சி நடத்துறப்ப அதே மாதிரியே மேனேஜரை வச்சு மேனேஜ் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவர் தான் இறங்கி வந்து பேசணும். இவர் மாட்டுக்கு ஜாலியா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கு வரான். யோசிச்சு பாருங்களேன், இவர் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கு வரான், வெளியில இருக்கிறவங்க வந்து, அதாவது சார் வந்து உங்ககிட்ட பேச சொன்னாரு, நீங்க எதுவாக இருந்தாலும் ஏன் மூலியமா தான் சார்கிட்ட பேசணும். உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ணையாடா அப்படின்ற அந்த மொமெண்ட் தான் உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த அளவுக்குலாம் பெரிய சீன் எல்லாம் இங்க கிடையாது தம்பி. அவரால் பேச முடியல, அதை பேச தெரியல அவருக்கு, அதனால நாங்க வந்திருக்கோம்னு சொல்லு உன் கூட உட்காந்து பேசுறேன். அவர்கிட்ட பேசணும்னா எங்க மூலியமா தான் பேசணும்னு வந்து நீ உட்கார்ந்து இருக்க பத்தியா? அப்படி ஒண்ணு நீங்க அண்டாவை கழுவ வேண்டாம், நீங்க கொண்டு உங்க அண்டாவை நீங்க கவுத்து அதுக்குள்ள நீங்க உட்கார்ந்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சுட்டேன். உண்மையிலே அமமுக போயிருக்கும். ஒருவே இப்ப தவெக கூட எந்த கட்சி சேர்ந்தாலுமே உண்மையிலேயே ஏதோ ஒரு விதத்துல அது தவெகவுக்கு பயங்கர பாசிட்டிவான ஒரு விசேஷம், எந்த கட்சி சேர்ந்திருந்தாலும். ஆனா இப்ப இருக்கிறதுல லெஃப்ட் ஓவரா இருக்கிறது, அதாவது யா எந்த பக்கமும் போகாம இருக்கிறது ஒரு மூணு பேர் தான். ஒண்ணு நம்ம அண்ணன் சீமான் அண்ணன், இன்னொன்னு நம்ம ஐயா ராமதாஸ் ஐயா, மூணாவதா இருக்கிறது தேமுதிக. இப்ப தேமுதிக தவெக கூட போய் சேருமா அப்படின்றது அது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நான் போய் சேர்றதுனால எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதான் நான் போனா உனக்கு தான் நான் வேலை பார்க்கணுமே தவிர, ஓங்கியில தான் நான் வேலை பார்க்கணுமே தவிர, அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் பேசணும், உன்னைய பார்க்கணும்னாலே பர்மிஷனை வாங்கணும், இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க. புதுசா ஒரு வியூகத்தை அங்கே தவெக தலைமையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கதாக ஒரு தகவல். அதாவது தவெக, நாத்தாக்கா, ராப்பாமாக்கா, ராக்கமாக்கா இல்ல ராப்பாமாக்கா, ராப்பாமாக்கான்னா ராமதாஸ் ஐயா பாமக, வேற எதுவும் கிடையாது. இப்ப இவங்களை வந்து உள்ளுக்குள்ள சேர்க்கலாமா? அவர் அரசியலுக்குள்ள என்ட்ரி வர்றப்பயே எல்லாத்தையும் எங்கேருந்து இன்புட் எடுத்துக்கிட்டார் தெரியும்ல. உண்மையிலே இதெல்லாம் வந்து மறுக்கெல்லாம் முடியாது. அதனாலதான் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சீமான் அண்ணே பயங்கரமா அவரை விஜயை வந்து வேற லெவல்ல வந்து தூக்கி வச்சு பேசினார். ஏன் தம்பிடா அப்படின்ற லெவலுக்கு வந்து அவர் பேசினார். ஆனா இன்னைக்கு இருக்கிறதுல மோஸ்டா தவெகவை ரொம்ப ஃபோர்ஸா வந்து எதிர்க்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக பெருசா கண்டுக்கிறது இல்லைன்னு வைங்கள.
ஆனா அவரை போட்டு அந்த அடி அடிக்கிறது, நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் கையில பா சில பேரை பார்த்தாதான் கையெல்லாம் விறுவிறுன்றோம், இவரையெல்லாம் யோசிச்சாலே விறுவிறுங்குது அவங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து பயங்கர ஆக்டிவா அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது நாத்தாக்கா மட்டும்தான். காரணம், இவங்க அவங்கள போட்டு கிழிச்ச கிளி. இதுக்கெல்லாம் வந்து மே எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா அவர் கொடுத்த அந்த ஒரு உத்தரவாதம். இப்ப ஐயா எடப்பாடியார் எப்படி வந்து துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப பேச மாட்டாங்க, இதுக்கு முன்னாடி பேசி அதே மாதிரியே சீமான் அண்ணே வெளியில சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே குமுறிக்கிட்டு இருந்தாரு. இப்படி நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டாரேப்பா, அந்த காண்டு அவங்களுக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டிருப்பாங்க, என்னதான் இது ஃப்ரெஷ் பார்ட்டியா இருந்தாலும் இந்த ஃப்ரெஷ் பார்ட்டி கிட்ட ஏகப்பட்ட மேட்டர் இருக்குது. அதாவது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இதை வச்சு அவங்க ரெண்டு கை கோத்துச்சு. இந்த அருண் பாண்டியனும் ராம்கியும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருப்பாள், இணைந்த கைகள். அந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து பயங்கரமா வந்து ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அந்த தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே வந்து கணக்கெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் ஆளு கண்டுக்கவே இல்லை. இப்போ மேபி அதாவது இதுதான் வந்து நமக்கு கிடைச்சது, இந்த நினைச்ச வாழ்க்கை கிடைச்சிக்க நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழைய கிடைச்ச வாழ்க்கையை பிடிச்ச மாதிரி பார்த்துக்கணும்பாங்க இல்ல, அதுதான், வேற எதுவும் இல்லை. ஆனா இது வந்து எந்த அளவுக்கு செட் ஆகும் இந்த காம்பினேஷனு? இப்ப விஜய்க்கு குறைஞ்சபட்சம் அத ஒரு மினிமம் பத்து பர்சன்டாவது இருக்கு அப்படின்னு நியாயமா விஜயை பார்த்து அந்த விமர்சனத்தை வைக்கிறவங்க சொல்றாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் ஆச்சு விஜய் வாங்குவாப்புல, கையில ஓட்டு இருக்கு. இப்ப நாம் தமிழருக்கு ஆல்ரெடி வந்து ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அது லாஸ்ட் எக்ஸாம்ல, இந்த எக்ஸாம்ல என்ன மார்க் எடுப்பாங்கன்னு வந்தா மட்டும்தான் தெரியும். ஸோ பத்து பிளஸ் எட்டு அவங்க கணக்கு, பத்து பிளஸ் எட்டு. இந்த பக்கம் ராமதாஸ் ஐயா கையில வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு அவர் சப்போர்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு நம்ம வந்துடலாம். இருபத்தி மூணு வந்துட்டோம்னாலே நம்ம பெரிய கட்சி தானே, நாமளும் வந்து ஒரு பேசு பொருளா இருப்போம் இல்லையா, ஒரு கேம் சேஞ்சரா இருப்போம் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து அந்த எலெக்ஷன் டைம்ல நம்ம இறங்கி, இவர் எலெக்ஷன் டைம்ல மொத்தம் எத்தனை தடவை பிரச்சாரம் பண்ணுவார்னே தெரிய மாட்டேங்குது. இல்லை, அதான் எலெக்ஷனுக்கு மொத்தமே ரெண்டு ஸ்கெடியூல் தான் கொடுப்பாரு போல. இந்த டைமுக்கு தான் வருவேன், அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்கு யாரும் என்னையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இதுதான் அவங்களுடைய அந்த இது இது வரைக்கும் அவங்களோட பேட்டர்ன் அதுவாக தான் இருக்கு. ஸோ இதையெல்லாம் பண்ணி அதான் என்னன்னா, இவங்களை உள்ள சேர்த்துக்கிட்டு நாம உள்ள உட்கார்ந்துக்கிட்டு இவங்களை வெளியில வேலை பார்க்க விடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கிறதா ஒரு கேள்வி. இப்போ அந்த கொள்கை தலைவர்களை எடுத்துக்கோங்க. இப்போ நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் கொள்கை தலைவர்னா அண்ணனுக்கு இப்போ பெரியாரை சுத்தமாக பிடிக்கல. முன்னாடி பெரியாரோட கைத்தடியை பிடிச்சிக்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ பெரியாரை வந்து என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காப்புல. அவருக்கும் பெரியாருக்கும் செட் ஆக மாட்டேங்குது.
இவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து போற ஒரு இடம் அந்த, அதாவது ஒத்து போகாத இடம் தான் நிறைய இருக்கு. ஒத்து போற இடம்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை. ஒத்து போற ஒரே இடம் அவர் அந்த திரா திமுகவை எதிர்க்கிறது, திராவிடத்தை எதிர்க்கிறது கிடையாது. ஏன்னா திராவிடமும் தேசியமும் எனது இரு கண்கள்ட்டாங்க. இப்ப அந்த திமுகவை வந்து எதிர்க்கிற அந்த ஒரு இடத்துல, அந்த ஒரு மையப்புள்ளியில தான் இந்த மூணு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப கொள்கை தலைவரா பெரியார் அவர் ஏத்துக்கிட்டாரு, ஒரு பேச்சுக்கு சொல்ற, கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்டாரு விஜய். இப்ப பெரியார் அவர் ஏத்துக்கிறப்ப மறுபடியும் தம்பி ஏத்துக்கிட்டதுனால பெரியாரை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மாற போறது கிடையாது. அந்த இடத்த எப்படி சமாளி, ஆரம்பமே அலப்பறையா இருக்கும், கேட்பாங்க இல்ல எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு. அதே மாதிரி ஐயா ராமதாஸை உள்ள சேர்க்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்கிறாங்க. ஏன்னா ராமதாஸ் ஐயாவுக்கு வழி இல்லை. அவரு ஸ்டாலின் ஐயா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாப்புல, வேண்டாம்ப்பா, அதான் இத்தனை நாளா நம்ம எப்படி இருந்தோமோ, என்ன நான் யார் யாரெல்லாம் நம்ம கிட்ட இருந்தாங்களோ, ஒத்துமையா இருந்தாங்களோ அவங்களே நம்ம கிட்ட இருக்கட்டும். காரணம் இப்போ திருமாவளவன் டைரக்டாவே சொல்லிட்டாப்புலன்னு வைங்களேன், அதாவது நாங்க பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம், பாசகவும் பாமகவும் இருக்கிற கூட்டணியில நாங்க கண்டிப்பா இருக்க மாட்டோம். அதுதான் எங்களுடைய ஒரே ஒரு கொள்கை இப்போதைக்கு. அதாவது இந்த தேர்தல் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் இருந்தா நான் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டா. ஆனா சேர்க்கறதும் சேர்க்காததும் அவங்களோட விருப்பம். யாரோட விருப்பம்? திமுகவோட விருப்பம். இப்ப திமுக திருமாவளவன் அண்ணனை எவ்வளவோ வந்து இது பண்ணலாம்னு பார்த்தா, அதாவது காம்ப்ரமைஸ் பண்ணலாம் கொஞ்சம், ஏன் நம்ம இப்படியே தான் இருக்கணுமா, நாம ஏன் வந்து ஒண்ணு சேரக்கூடாது, அந்த ஒண்ணு சேர்ற வேலையெல்லாம் இங்க ஆகாது, அதனால நாம இங்க வந்து நீங்க உங்களுக்கு அவங்க சேர்த்துக்கிறாங்க நீங்க சேர்ந்துக்கங்க, அதுக்கப்புறம் நாங்க என்ன முடிவோ அதை நாங்க எடுத்துக்கிறோம். ஆனா அவர் ஐயா ஸ்டாலின் நம்ம கூட இத்தனை வருஷமா இருந்தவங்க, ஒரே பிடிப்புல இருந்தவங்க, அவங்களுக்கு நமக்கும் கொள்கையில எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, அவங்க நம்ம கூட இருக்க நமக்காகவும் அவங்க நின்றுருக்காங்க, அவங்க தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் ஐயாவை அந்த பக்கம் உள்ள வரவிடாத அளவுக்கு கதவை சாத்திட்டாங்களாம். அதுலதான் ஐயா காண்டாகி நிறைய அறிக்கைகள் தெரிக்க விடுறாப்புலன்னு வைங்களேன். அதான் இதெல்லாம் வந்து நீங்க பண்ணக்கூடாது, இப்படிலாம் வந்து திமுக அரசு வந்து சரியில்லை, வழக்கம் போலதான். ஒருவேளை ஓகேன்னு சொல்லியிருந்தா ஸ்டாலின் கருணாநிதியை விட மிக திறமையாக ஆண்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையும் வந்திருக்கும் வந்திருக்கும். அதை வந்தாலும் யாரும் ஏன் இப்படி எழுதுனீங்கன்னு யாரும் கேட்க போறதெல்லாம் கிடையாது. அந்த அறிக்கையும் வந்திருக்கும். அவர் சொல்லாததுனால இந்த அறிக்கை வெளியில வந்துருச்சு. ஸோ அடுத்து இப்ப எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அதிமுகல ஐயா அன்புமணி ஆல்ரெடி கூடாரத்தை போட்டு குத்த வச்சு உட்கார்ந்துருக்காப்புல. அந்த இடத்துக்கு உள்ள போறதுக்கு வழியே கிடையாது. அவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாலும் இவர் கேட்ட பூட்டி சாவியை எங்கேயாச்சும் தூக்கி எறிஞ்சிருவாப்புல, முடியாதுன்றவார். அதனால அந்த பக்கமும் போக முடியாது. நாத்தாக்கா பக்கம் போலாம்னா ஐயாவுக்கு கொஞ்சம் கஷ்டம். சரி, தவெக ஓரளவு பிரைட்டா இருக்குது. ஏன்னா இப்ப பேச்செல்லாம் அப்படித்தானே வருது. தவெக ஏன் விஜய் முதலமைச்சர் ஆகிறதெல்லாம் என்ன பெரிய தப்பா, அந்த மாதிரி பேச்செல்லாம் இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. விஜய்க்கு பயங்கரமான ஒரு இது இருக்குப்பா, வரவேற்பு இருக்குப்பா. இந்த தேர்தலில் வந்து விஜய் வந்து என்ன வேணாலும் செய்யலாம், இது ஐயா வாயாலேயே வருதான் எல்லா இடங்கள்லையும். ஸோ அந்த இடத்துல அங்கே போயிட்டு உட்கார்ந்துருக்கலாமான்னு பார்த்தா அங்கேயுமே இப்போ விஜய்க்கும் சரி, இவர் ஒருவேளை அண்ணன் சீமான் அண்ணன் உள்ள போற மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு உள்ள போவாரான்றது தெரியல. இது வரைக்கும் உண்மையில எந்த விஷயத்துல சீமான் அண்ணனை வந்து நம்ம சதைச்சாலும் ஒரு விஷயத்துல அவர் உண்மையிலே பாராட்டி ஆகணும். ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் என்ன சொன்னாரோ, எந்த திராவிட கட்சியோடையும் கூட்டணி கிடையாது, எந்த தேசிய கட்சியோடையும் கூட்டணி கிடையாது. அதனாலதான் அவரு விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்ன உடனே ரொம்ப ஆர்வமா இருந்தார். கண்டிப்பா தம்பி நமக்கிட்ட தான் வருவாப்புல, ஏன்னா இவங்க எல்லாரையும் வந்து ஒட்டு மொத்தமா இவர் என்ன கொள்கைகள் வச்சிருக்காரோ ஆல்மோஸ்ட் அதே கொள்கைகள் தான் அவரும் வச்சிருக்காப்புல. கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கிண்டி ஒரு மாதிரியான குருமாவை வந்து உண்டாக்கி வச்சிருக்காரு, அவ்வளவுதான். எதுக்கு அதுக்கும் கலர் தான் வித்தியாசமே தவிர இன்கிரீடியன்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒன்று தான், ஒரே டிஷ்ஷு தான் ரெண்டுமே வச்சுங்களேன். அப்படி இருக்கப்ப ராமதாஸ் ஐயா உள்ள இழுத்தாருன்னா இந்த சாதிக சாதி ரீதியான எந்த விதமான ஒரு இதுவும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு அவர் சொல்றார். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே இனம், தமிழர் இனம். இது வந்து ஐயா அண்ணன் சீமானனோட. இங்க விஜய்க்கு வந்து இந்த மேட்ரெல்லாம் வந்து புரிய வைக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். அதனால அவர் வந்து அதையெல்லாம் கண்டுக்க மாட்டார்னு வைக்கல. அதே மாதிரி இப்ப ராமதாஸ் ஐயா உள்ள வந்தா அது சீமானனுக்கு செட் ஆகுமா? அவங்க ஓ அவங்க கணக்கு எல்லாமே இப்ப இந்த ஓட்டு கணக்காக தான் உட்கார்ந்துருக்கே தவிர இந்த கொள்கை கோட்பாடு இப்ப தவெகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாம நம்மளால அரசியல்ல சர்வை பண்ண முடியாது, ரொம்ப நாளைக்கு வண்டியை தள்ள முடியாதுன்றது அவங்களுக்கு இப்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்பதான் ஃபீல் பண்றாங்க, நாம கொஞ்சம் மண்டக்கணமா பேசிட்டோமோ, நாம கொஞ்சம் அடங்கி இருந்திருக்கலாமோ, கொஞ்சம் இடம் கொடுத்து இருந்திருக்கலாமோ, இதெல்லாம் வந்து இப்போ உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் தோணிக்கிட்டு இருக்கு. இப்ப அவர் பேசுவார், ஏன்டா அப்ரசன்டிகளா நீங்க எல்லாம் அரசியல்ல பெரிய இதுன்னாங்க, ஏன்டா இப்படி கொண்டாந்து என்னைய தனியா தவிக்க விட்டுறிய, நீங்க ஏதாவது அங்கே இங்கே ஏதாச்சும் ஓரஞ்சாரமா அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து கொண்டு போயிருக்க கூடாதாப்பா, அவங்களுக்கு தெரிஞ்சா அதை பண்ணியிருக்க மாட்டாங்களா, அவங்க தான் உங்களை வந்து மேதகு ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்களே, அப்படிதான் சார் வச்சிருக்காங்க. இந்த அந்த உலகத்திலேயே முதல்ல அதை சொன்னாப்புல புசி என்ன, உலகத்துல அதிகமா தேடப்பட்ட ஒரே ஆள் தலைவர் விஜய் தான் அப்படின்ட்டு. குரூக்கு கிட்ட கேட்டா, குரூக்கா கிராக்கா இந்த ஒரு ஏய் அதுகிட்ட கேட்டா பொழுச்சுன்னு காரி துப்பி இருக்கு. ஏன்டா நீ பார்த்த உலகத்துல உள்ளவங்களாம் அதிகமா தேடினது இவரைத்தானே நீ பார்த்த, இந்த உளறதையெல்லாம் ஓரமா மூட்டை கட்டி வச்சுட்டு உட்கார்ந்துக்கணும், ஏன்ட்ட வந்து பேசக்கூடாது, அந்த அளவுக்கு தான் பேசி வச்சிருக்காங்க. இப்ப இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுமா? அண்ணன் மறுபடியும் ஏத்துக்கார. ஒருவேளை இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆனாலும் ராமதாஸ் ஐயா இந்த காம்படிஷன்ல வர மாட்டார். ஆனா இங்க கேட்பாங்க இல்ல, யாரு முதலமைச்சர், ஏன்னா அந்த வேட்பாளரை கொண்டாந்து கொடுக்கணும் இல்லை சார். யாரு முதலமைச்சர்? எங்கேருந்து இப்போ நீ முதலமைச்சரா இல்லை நான் முதலமைச்சரா? நான் முதலமைச்சர்னா சீமானனை ஒத்துக்குவாரா? இல்லை இவர் வாயிலேருந்து நீங்க தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு வருமா? இல்லை நீ பாதி நான் பாதி கண்ணே அப்படின்னு பாட்டு பாட முடியுமா? முடியாது இல்லை. ஏன்னா ரெண்டு கட்சியில இருக்கிறவங்களுக்கும் ஒரே ரெப்ரசன்டேட்டிவ் தான். அவங்களை தவிர வேற யாரையுமே அட்லீஸ்ட் நாம் தமிழ்லையாவது யாரையாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேரை வெளியில தெரியும். தாவேக்கால அவரை தவிர வேற யாருமே கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியா சமாளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அதான் தொண்டர்களை கூப்பிட்டு வச்சு, எப்பா நாம இந்த எலெக்ஷனுக்கு இப்படித்தான் இருக்கணும், இதுதான் நமக்கு நல்லது. ரெண்டு பேரும் கூப்பிட்டு சொன்னா பேசாம அவங்க ரெண்டு பேரும் மேல இருக்கிறவங்க இருந்துருவாங்க. கீழே இருக்கிறவங்க இத்தனை நாளா எவ்வளவு கேவல கேவலமான வார்த்தைகளை எல்லாம் தோண்டி எடுத்து தூக்கி அடிச்சாங்க. அந்த வார்த்தைகளோட எச்சம் எல்லாம் அங்கே மிச்சம் இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் பார்க்கணும் இல்லை? அதுவும் கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் வந்து சமாளிச்சு மேல வந்தாலும் இந்த கூட்டணி அப்படின்னு வர்றப்ப அந்த தொகுதி பங்கீடுன்னு ஒரு பிரச்சனை ஒன்று உண்டு. இது வரைக்கும் எலெக்ஷன்ல எந்த அது மக்களவை தேர்தலோ இல்லை சட்டசபை தேர்தலோ எதுவா இருந்தாலும் எல்லா தொகுதியிலையும் ஆளை நிக்க வச்ச ஒரு கட்சி அது இத்தனை வருஷமா. திடீர்னு இவருக்காக, அதை யாருமே போட்டி போடாத இடைத்தேர்தலில் கூட இறங்கி நின்று போட்டி போட்டு தோத்தாலும் நாங்க சண்டை போட்டு தாண்டா தோப்போம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்ப இவங்க இப்பதான் புதுசாவே வர்றாங்க. இவங்க சொல்றாங்க நாற்பது பர்சன்ட் இருக்கு, ஐம்பது பர்சன்ட் இருக்கு. இன்னும் ஏன் மொத்தமா வந்து அவருக்கு வந்து ஐநூறு கோடி வாக்கு இருக்கு, சொல்ல வேண்டியதானே. அதனால அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க உள்ள வர்றப்ப ஏற்கனவே எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி அந்த எலெக்ஷனுக்கு வேலையை பார்த்து கேண்டிடேட்டை நிப்பாட்டி எப்படியெல்லாம் வந்து அந்த எலெக்ஷனை ஹேண்டில் பண்ணாங்க, அந்த கட்சிக்கு எவ்வளவு சீட்டு கொடுப்பாரு யோசிச்சு பாருங்க. குறைஞ்சது பாதிக்கு பாதினாலும் கொடுக்கணும்ல. உனக்கு ஒண்ணு நான் ஜலச்சவெல்லாம் கிடையாது, நீ பன்னெண்டுனா நான் பத்து. அவர் சொல்லுவார்ல, இன்னும் நீ அந்த பன்னெண்டே உனக்கெல்லாம் வந்து கணக்கெல்லாம் வந்து தெரியாது, ஏதோ கண்ணு அதை கண்ணை மூடிட்டு நீங்க உட்காந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கியா, அதை நாங்களும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பேச்சு குறைஞ்சபட்சம் பாதிக்கு பாதி. இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா அதுல குறைஞ்சபட்ச நாள் வேணுமா வேண்டாமா? பாதியை கொடுத்துட்டானா அப்புறம் எப்படி பெரும்பான்மையா வர முடியும்? ஒருவேளை பாதியை அங்கேயே கொடுத்துட்டு ஐயா ராமதாஸ் என்ன பண்ணுவார், அதுல பாதியாவது எனக்கு வேணும்னு கேட்பார்ல. அதுல பாதி இல்லைனாலும் ஒன் ஃபோர்த்தாவது வேணும்னு கேட்பார்ல. பாதியை கொடுத்து இங்க முப்பது கொடுத்தா அப்புறம் நீங்க நிக்கிறது அவங்க நிக்கிறத விட இவங்க நிக்கிறது அதிகமா இருக்கு, நாம் தமிழர் நிக்கிறது. அப்படி பெரும்பான்மையா நிக்கிறேன்னா யாரு முதலமைச்சர் வேட்பாளர் யோசிச்சு பாருங்க. இல்ல ஏன்னா ஆரம்பத்திலே அவர் வந்து கூட்டணி ஆட்சின்ட்டாப்புல, ஆட்சியில பங்கு தருவோம். கூட்டணி ஆட்சியினால இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து குடுமி ஆடும். ஏன் தெரியுமா? ஏன்னா வர்றவன் போறவன் வந்து உட்கார்ந்துருவான். எவன் இப்ப இங்க யாரு என்கிட்ட இவர் இருக்காரு, என்கிட்ட அவர் இருக்காரு, எனக்கு நீ ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னாத்தான் உனக்கு ஒருத்தைய மாத்தி ஒருத்தையும் டெய்லி எவனாச்சும் ஒருத்தையன் வந்து, இதனால கூட்டணி ஆட்சியில பெரிய குழப்பமே.
அதான் தப்புனாலும் யாரையும் நேரடியாக கை காட்ட முடியாது, அவங்க செஞ்ச நல்லதுக்கும் யாரையும் நேரடியாக கை காட்ட முடியாது. பிரச்சனை கூட்டணி ஆட்சியில் இங்கே தான் இருக்குது. நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எங்கேயாச்சும் போய் யார்கிட்ட முறையிடுறதுனே தெரியாது. ஆள் ஆளுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸை சுத்த விடுற மாதிரி கவர்மெண்ட்டும் நம்மளை சுத்த விடும். அதனால தான் கூட்டணி ஆட்சின்றது பிரச்சனை. இப்போ இவ்வளவு பிரச்சனைகளை சமாளிச்சு, ஆனால் இதையெல்லாம் யோசிச்சு பார்க்குறப்பயே எனக்கு தெரிஞ்சு அநேகமாக ஒரு வருஷம்னால அவரை ஓய்வு எடுக்கிற மாதிரி இருக்கும். யோசிச்சாலே தவெக தலைவர் இவ்வளவு பிரச்சனை இருக்காது, அதுல எப்படி இதையெல்லாம் சமாளிக்க போறோன்ட்டு. பட் ஆனால் அவர் ஏதோ ஒரு தைரியத்தில் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம், ஏன்னா இந்த எலெக்ஷனில் எப்படியாச்சும் நம்மளோட இருப்பை காமிக்கணும்னு சொல்லி நெருப்பாக வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் நெருப்பாக வேலை பார்க்கறதுக்குள்ள பருப்பு வேகாது போலயே அப்படின்றது தான் இங்கே இருக்கிறவங்களோட பிரச்சனையாக இருக்குது. இந்த ஐடியாவை எவனோ ஒருத்தன் தூக்கி கொண்டே கொடுத்தேன், ஐடியா நல்லாத்தான் இருக்கு, ஆனால் அந்த ஐடியா சபைக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்றது தெரியல. பாப்போம் என்ன பண்ண போறாங்க. நன்றி.